ஸ்டாப் கம்ப்ளைனிங், கம்ப்ளைண்ட் செய்வதை நிறுத்தணுங்க. நம்ம ஆதமுடைய மகன் எப்படி இருக்கான்? எதுக்கேற்றாலும் கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனாக இருக்கான். நல்லது நடந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு குறை சொல்கிறது, கெட்டது நடந்தாலும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, குறை சொல்கிறது. இது அழகாக சில்சிலத்தை சஹீஹால வரக்கூடிய ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸை நம்ம பார்த்தா தெரியும். ஷேக் அல்பானி அவர்கள் இந்த சஹீஹான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கிறாங்க. முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் வருது. அதபுல் முஃப்ரதுல சின்ன ஒரு வேரியேஷனோட இந்த ஹதீஸ் வருது. அபு நுஐமுடைய அல் ஹில்யாலும் இந்த ஹதீஸ் வருது. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு ஆதம இன் அசாபஹுல் பர்து கால ஹஸ் வைன் அசாபஹுல் ஹர்ரு கால ஹஸ். அதாவது ஆதமுடைய மகன் என்ன செய்கிறான்? கிளைமேட் கோல்டாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுறான், ஹஸ் என்று சொல்கிறான். கிளைமேட் ரொம்ப ஹீட்டாக இருக்குது இருந்தாலும் அதையும் கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எப் எது அவனுடைய சூழலாக இருந்தால் என்ன செய்கிறான்? கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அதை பற்றி குறை சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். ஹஸ் என்பதற்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இரிட்டேஷன், டிஸ்கம்ஃபர்ட், இந்த எல்லா மீனிங்கும் இருக்குங்க. இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட் கல்ச்சரோடு அதை தொடர்பு படுத்தி பார்ப்போம். ரபிஸ்லா அஸ்லமுடைய இந்த அழகான ஹதீஸை, குளிர் பட்டாலும் ஹஸ், வெப்பம் பட்டாலும் ஹஸ், எல்லாத்துக்கும் வந்து என்ன செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அவன்? ஒரு எரிச்சல் அடையக்கூடியவனாக இருக்கிறான், தொந்தரவு அடிக்கக்கூடியவனாக இருக்கிறான், கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் முறையீடு செய்வது, மழை பெஞ்சாலும் சரி, மழை பெய்யலைனாலும் சரி, வெப்பமாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, எல்லா காலத்துலையும் அவன் என்ன செய்யக்கூடியவனா? முறையிடக்கூடியவனாக இருக்கிறான். எந்த நிலையிலும் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் தான். இப்னுல் கய்யிம் சொல்கிறாங்க, மனிதன் தன்னுடைய உள்ள ஒவ்வொரு நிலையும் வெறு வெறுத்து வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று. ஒரு சிறிய சிரமத்திற்கும் ஒவ்வொரு சிறிய சிரமத்திற்கும் மனுஷன் பிரச்சனைப்படுத்தக்கூடியவனாக இருக்கான். அது பெருசா நன்றி காட்டுவதற்கு பதிலாக எரிச்சல் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்றாங்க அழகாக. ஸோ இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆழமான செய்திகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபுர் இல்லை அவன்கிட்ட, அது சபருடைய பலவீனம் நமக்கு தெரியுது. சின்ன குளிர் வெப்பத்தை கூட அவனால் சகித்து கொள்ள முடியல. அல்லாஹ் தந்த சமநிலைக்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக அவன் இல்லை. குளிர் வெப்பம் ரெண்டுமே நல்லது, ஆனால் மனிதன் என்ன செய்யறான்? ரெண்டுத்தையும் குறை சொல்றது. சிறிய சிறிய விஷயத்தை கூட பெருசாக காட்டுறது. சின்ன தொந்தரவு வந்தாலும் பெருசாக கோபம் அடையிறது, வெறுப்பு அடையிறது, முறையிடுவதை ஒரு பழக்கமாக வச்சுக்கிறது எப்போ பார்த்தாலும். ஸோ இப்படி வானிலையை குறை சொல்லக்கூடியவன் குடும்பத்தையும் குறை சொல்லுவான், வாழ்க்கையும் குறை சொல்லுவான், வேலையும் குறை சொல்லுவான், ரிஸ்க்கை குறை சொல்லுவான், தக்தீர் எல்லாற்றையும் குறை சொல்ல ஆரம்பிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னைக்கு பார்க்கணும் இல்லைங்களா? என்ன எல்லாம் ஓகே தான், இப்படி நான் இப்படி நடந்திருந்தால் நல்லாயிருக்கும், இது இப்படி இது இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இதுனா இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நல்லது நடந்தாலும் கம்ப்ளைண்ட்டு இக்கு வச்சு சொல்கிறது எல்லாத்துக்கும். இந்த Complaint Culture ஐ சமூக வலைத்தளத்தில் நம்ம நிறைய பார்க்கலாங்க.
ரீல்ஸு, ட்விட்டரில் எல்லாத்துலேயும் எரிச்சல், கோபமான விஷயங்கள், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறது, கம்ப்ளைண்ட் போடுவது, கமெண்ட் போடுவது. நெட்டு கொஞ்சமாக இருந்தால் மெதுவாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கோபப்படுறது, பேட்ரி குறைஞ்சா அதுக்கு ஒரு எரிச்சல். சின்ன சின்ன சிரமத்துக்கும் ரொம்ப அலுத்து கொள்ளக்கூடியவனாக, கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். பத்து நிமிஷம் வரக்கூடிய ஃபுட்டு ஸ்விக்கிலே அதுலேயோ டா தாமதம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு கோபம், அதுக்கு ஒரு எரிச்சல். ஏசி குளிர் கம்மியாக இருக்கா அதுக்கு ஒரு கோபம், ஃபேன் சத்தம் கேட்குதா அதுக்கு ஒரு குறை. இவ்வளவு வசதிகளை எல்லாம் கொடுத்தும் என்ன செய்யறான் அவன்? மகிழ்ச்சி இல்லாமல் தான் இருக்கிறான் எப்போ பார்த்தாலும். ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு ரிப்ளை வரலன்னா கோபம். யாராவது அவனுக்கு சத்தியத்தை எடுத்து சொன்னா கூட கோபம் வந்தது. சிறிய விஷயத்துக்கும் ஹஸ் ஹஸ் என்ற மனநிலை. டிராஃபிக்கா அதுக்கு ஒரு கோபம், எரிச்சல். பஸ் லேட்டா அதுக்கு ஒரு எரிச்சல். எல்லாவற்றுக்கும் எரிச்சல். மாறாக இஸ்லாம் சபுரை வளர்த்து கொள்ள சொல்லுது, சிரமத்தை வந்து நன்மையாக பார்க்க சொல்லி சொல்லுது, நன்றி பாராட்டுவதை பழக்கமாக்கி கொள்ள சொல்லுது. எந்த ஒரு தொந்தரவு வந்தாலும் அதன் பின்னால் ஒரு அல்லாஹ்வுடைய என்ன செய்யும் நமக்கு, அதனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கொஞ்சம் வந்து என்னது சம்மர் சீசன் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது, அல்லாவே என்னால் இந்த ஹீட்டை ஒருபோதும் சகிச்சு கொள்ள முடியாது. கொஞ்சம் வின்டர் சீசன் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது, உடனே அப்பா எவ்வளோ கோல்டாக இருக்கு அல்லாவே அப்படின்னு சொல்லி சொல்றது. வானிலை மாற்றத்தில் ஆரம்பிச்சு அதோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா? அது இல்லை, குடும்பம் வரைக்கும் தொடரும், சமுதாயம் வரைக்கும் தொடரும். சின்ன சின்ன விஷயத்தையும் கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனா இருப்பான், எல்லாத்தையும் லைஃப்ல கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனா இருப்பான். Job, family, marriage, parents, kids, money, friends எல்லார் இடத்துலையும் குறை சொல்லக்கூடியவனாக தான் அவன் இருப்பான். இது எதுவுமே இல்லாத காலகட்டங்கள் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஏசி கிடையாது, ஹீட்டர் கிடையாது, ஃபேன் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த லக்ஸுரியுமே கிடையாது. ஆனால் இது எல்லாமே இருந்தும் என்னது, சின்ன பிரச்சனையை கூட அவனால் சகித்து கொள்ள முடியல. ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜென்ரேஷன் நம்ம இருக்கிறோம். அதே நேரத்தில் ரொம்ப இரிட்டேட் ஆகிற ஜென்ரேஷனாகவும் நம்ம இருக்கிறோம். இது ரொம்ப மோசமான பண்புங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம் இல்லைங்களா, சார் இது மோசமான நாள், இது இந்த ஆப் ரொம்ப மோசமான ஆப்பு, டெலிவரி லேட் ஆயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது கிடையாது, சகிப்புத்தன்மை கிடையாது. இன்னல் இன்சானலி ரப்பிஹி ல கனூத் என்று அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக மனுஷன் என்னது நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ கனூத் என்றால் என்னங்க, சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் என்ன செய்யறான், அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயிரம் நியமத்துகள் அருட்கொடையும் அவன் மறக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதுதான் இந்த Complaint Culture என்று சொல்லுவாங்க. நவீன காலத்தில் அதிகமாகவே இது இருக்கு. ஒரு நாளில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துருச்சு என்றால் அந்த முழு நாளே குறை சொல்றது. ஒரே ஒரு மனுஷன் உன்னை எப்பயாவது இரிட்டேட் பண்ணிட்டா அவங்க செஞ்ச அவங்க செஞ்ச நியம அருட்கொடைகள், அவங்க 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 அஸ்தஃபுல்லா அவங்க செஞ்சு காட்டிய அந்த கருணைகள் எல்லாத்தையும் மறந்துடுது, வாழ்நாள் பூரா காட்டுறது. ஒரு பில்லு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா போதும், உடனே என்னது அவர் வந்து எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடியவராக இருப்பார். எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கணும் என்பது போல மைண்ட் செட் இருக்கு.
நபிஸ்லாஸ்லம் நிறைய சோதனைகளை அனுபவிச்சிருக்காங்க, கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. பசியாகட்டும், வார் போர் ஆகட்டும், மேலும் வந்து குளிராகட்டும், வெயிலாகட்டும், பாலைவனத்தில் எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறது, அவங்கக்கிட்ட இந்த கம்ப்ளைனிங் மென்டாலிட்டி, பர்சனாலிட்டி அவங்கக்கிட்ட கிடையாது. எப்போவுமே அவங்க கம்ப்ளைண்ட் செஞ்சதில்லை. எதனால்? அவங்க உள்ளத்தை என்ன செஞ்சாங்க, ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தாங்க. அல்லாஹ்வுடைய கருணையை எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய அந்த ட்ரைனிங்கை அவங்க உள்ளத்துக்கு கொண்டு வச்சுருந்தாங்க. டிஸ்கம்ஃபர்ட்டான நேரத்தில் கூட அவங்க என்ன செஞ்சாங்க, அதை சகித்து கொண்டார்கள். அந்த கம்ப்ளைண்ட் செய்யக்கூடிய அந்த ஹேபிட் நபிசுல்லாஸ்லம் காட்டி தரல நமக்கு. அல்ஹம்துலில்லா சொல்லுங்க, அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால் சொல்லுங்க. இது கொஞ்ச காலம்தான் இருக்கும் என்ற விஷயத்தை உள்ளத்துல கொண்டு வாருங்க. இது அல்லாவிடமிருந்து வந்தது என்று சொல்லுங்க. கத்ர் அல்லாஹு மாஷா ஃபால் என்று சொல்லுங்க. எப்போ நீங்க கம்ப்ளைண்ட் செய்யறதை நிறுத்துறீங்களோ பல அபூர்வமான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. உங்க மைண்ட் என்ன ஆகும், அமைதியாக ஆகும். உங்க ஹார்ட் என்ன ஆகும், லைட்டாகிடும், அப்படியே லேசாகிவிடும். உங்க வாழ்க்கை ரொம்ப ஈஸியாகிடும். கண் முன்னாடி அல்லாவுடைய அருட்கொடைகளை நீங்க நிறைய பார்ப்பீங்க. ஏன்னா நீங்க சுக்குர் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமாக தருவேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான் பதினாலாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல. ஸோ நன்றி செலுத்துதல் வந்து நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். கம்ப்ளைண்ட் செய்யறது நம்ம உள்ளத்தை தான் வெறுமையாகும். ப்ராப்ளம் இல்லாத வாழ்க்கை வேணும்ன்றதை நினைக்காதீங்க. ப்ராப்ளத்தை எப்படி வந்து அல்லாஹ்வின் பாதையில சகிச்சு கொண்டு வாழணும் என்பதை பழகி கொள்ளுங்க. அதுதான் சுன்னாவுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். நம்மளுடைய ஜென்ரேஷன் தான் அதிக கம்ஃபர்ட்ல லக்ஸரியில் வாழக்கூடிய ஜென்ரேஷனாக இருக்குது. இருந்த போதிலும் என்ன செய்யக்கூடியவனா இருக்கிறான் மனுஷன், எதுக்கெத்தாலும் கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவனா இருக்கிறான். ஸோ கம்ப்ளைண்ட் செய்து விட்டு விட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுவோம். நமக்கு இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நாம் என்ன செய்யுது, நல்ல முறையில் சுக்குர் செய்யக்கூடியவங்களா ஆகும். அதுதான் நபி வழியாகவும் இருக்குது.